அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் மதிப்புறு முனைவர் தா சே கோகுலராசு, பன்முக உலக சாதனையாளர், திருத்தணிகை, திருவள்ளூர் மாவட்டம், தமிழ்நாடு. இன்றைய சூழலில் தாய்மொழி தமிழில் பேசுவது சாலச் சிறந்தது. ஒரு மனிதனுக்கு தாய் எவ்வளவு முக்கியமோ அதே போல தாய்மொழி மீதான அன்பும் தாய்நாட்டின் மீதான பற்றும் முக்கியத்துவம் வாய்ந்தது. தமிழா தமிழில் பேசு என்று போட்டி வைத்து தமிழில் எல்லோரையும் பேச வைக்க வேண்டிய சூழலில் நாம் இருக்கிறோம். என்ன காரணம்? அந்நிய மொழிகளை ஆதரிப்பதன் விளைவு, அந்நிய மொழிகளின் மீதான ஈர்ப்பு. அதைவிட நம்முடைய தாய்மொழி தமிழ் மொழி உலகின் தொன்மையான மொழி. ஆம், செம்மொழி. நமது மொழியை நாம் நேசிக்க வேண்டும், சுவாசிக்க வேண்டும், வாசிக்க வேண்டும். ஒவ்வொருவரும் தூய தமிழில் அவரவர் தாய்மொழியில் பேசும் பொழுது, தாய்மொழியில் தமிழால் நாம் பேசும்போது மட்டுமே நாம் உணர்வோடு பேச முடியும், உரிமையோடு பேச முடியும், பொறுப்போடு பேச முடியும், புரிதலோடு பேச முடியும். ஆம், நம்முடைய தாய்மொழி தமிழ்மொழி சாலச் சிறந்தது. தமிழ் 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 என்று சொன்னால் அது அமிழ்து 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 என்று எல்லோருக்கும் ஒலிக்கும். அதுபோலத்தான் ஆம், நம்முடைய தாய்மொழி மிகச்சிறந்த மொழி. தமிழில் பேசுவதற்கு தடை எதற்கு? இவர் என்ன நினைப்பார், அவர் என்ன நினைப்பார், யார் என்ன நினைப்பார்கள்? யாரும் ஒன்றும் நினைக்க மாட்டார்கள். ஒவ்வொருவரும் தாய்மொழியில் ஒருவர் எவ்வளவு தூய்மையாக, வாய்மையாக, நேர்மையாக, புலமையாக பேசுகிறார்களோ அவரை கண்டு மலைப்பார்கள், வியப்பார்கள். இன்றைய சூழலில் போதைப் பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வை நாம் ஒவ்வொருவரும் தனித்துவத்தோடு கடைபிடிக்க வேண்டும். ஆம், விழிப்புணர்வு என்றால் அடுத்தவருக்கு நாம் அறிவுரை சொல்வது மட்டுமல்ல, முதலில் நாம் கடைபிடிக்க வேண்டும், நான் கடைபிடிக்க வேண்டும். ஆம், புகை எல்லோருக்கும் பகை. மதுப்பிரியர் அப்படிப்பட்ட வார்த்தையும் வேண்டாம், அந்த மதுவும் வேண்டாம். இன்று பிஞ்சு கைகளில் எத்தனையோ போதைப் பொருட்கள் உலவுவதாக தகவல்கள் கிடைக்கின்றன. ஒவ்வொரு நாளும் செய்தித்தாள்களையும் செய்திகளையும் பார்க்கும் பொழுது சில நேரங்களில் நெஞ்சம் குமுறுகிறது. ஆம், போதை வேண்டாம். போதை சரியான தீர்வு அல்ல. பிரச்சனைகளுக்கும் சிக்கல்களுக்கும் துன்பத்திற்கும் போதைதான் விடியல் என்று யாரும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஆம், நின்று நிதானமாக சிந்தித்து செயலாற்றினார் ஐந்தறிவு ஜீவராசிகள் எதுவும் போதைப் பொருட்களை பயன்படுத்துவதில்லை. எப்படி வாழ்வதென்று எந்த ஒரு தருணத்திலும் முடிவெடுக்க குழம்புவதும் இல்லை. ஐந்தறிவு ஜீவராசிகள் முக்கியமாக யாரிடத்தும் எந்நேரத்தும் யாசகம் கேட்டு கையேந்தும் நிலையிலும் இல்லை. ஆம், ஆறறிவு கொண்ட மனிதர்கள் எப்படி வாழ வேண்டும், என்ன தெரிந்து கொள்ள வேண்டும், என்ன பேச வேண்டும், எல்லோரும் எப்படி வாழ வேண்டும், ஒரு முறை கிடைத்த கிடைப்பதற்கு அரிய மனித வாழ்வை எப்படி வாழ வேண்டும் என்று தெரியாமலேயே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களும் இந்த சமூகத்தில் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆம், ஆகவே நாம் சிந்திக்க வேண்டும். நம்முடைய மூளையானது மிகச் சிறப்பான ஒரு கருவி, ஒரு உறுப்பு. ஆம், சிந்தித்து செயலாற்ற வேண்டும், அதுதான் பகுத்தறிவு. இப்படிப்பட்ட சூழலில் தருணத்தில் ஒவ்வொருவரும் சுய கட்டுக்கோப்போடு நடந்து கொண்டால், ஒவ்வொருவரும் சுய ஒழுக்கத்தோடு நடந்து கொண்டால், ஒவ்வொருவரும் சுய சபதம் ஏற்று நடந்து கொண்டால் போதை என்னும் பாதையை நாம் அடக்கிவிடலாம், மடக்கி விடலாம், போதையை வேறறுத்து விடலாம். ஆம் மனிதா, நண்பர்களே, தோழர்களே, போதைப் பொருட்களில் எவ்விதமான எந்த விதமான ஒரு மகிழ்ச்சியும் கொள்ளாதீர்கள். அடுத்தவருக்கு உதவி செய்து பாருங்கள். நான்கு பேருக்கு நான்கு இட்டலி வாங்கி கொடுத்து பாருங்கள். பசியோடு இருப்பவர் உங்களை கடவுளாக பார்ப்பார். ஆம், நம்முடைய வாழ்க்கையில் ஏதேனும் ஒன்றை செய்ய விரும்பினால் நம்முடைய கை எந்நேரத்திலும் கீழே வேண்டாம், மேலே கொடுப்பவராக இருக்கும் பட்சத்தில் நாம் மிகச்சிறந்த மனிதர்களாக மாறிவிடுவோம். ஆம் தோழர்களே, எல்லோரும் பெறுவதில் இன்பம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயம் இல்லை. மகிழ்ச்சியாக இருக்கட்டும், பொருளாக இருக்கட்டும், உதவியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் கொடுப்பதில் தான் இன்பம். ஆகவே கொடுத்து மகிழ்வோம். ஈதலே இன்பம் அல்லவா? நம்முடைய வான்புகழ் கொண்ட வள்ளுவ பெருந்தகை சொல்லவில்லையா? ஈதல்தான் இன்பம். ஆகவே எல்லோருக்கும் மகிழ்ச்சியை கொடுப்போம். என்னுடைய இந்த சட்டையில் இருக்கக்கூடிய வாசகம் கூட மகிழ்வித்து மகிழ். ஆம், எல்லோரையும் மகிழ்விப்போம், நாமும் மகிழ்வோம். இந்த அருமையான வாழ்வை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு வினாடியும் நமக்கான நேரம் என்று உணர்ந்து பொறுப்போடு மகிழ்ச்சியாக இந்த மகிழ்ச்சி எல்லோருக்கும் பரவட்டும் என்று சொல்லி மகிழ்ச்சியோடு நாம் வாழ்க்கையை கொண்டாடுவோம். நம் வீட்டு குழந்தைகளை கூட ஒவ்வொரு நாளிலும் நாம் கொண்டாடுவோம். ஆண்டுக்கு ஒரு முறை குழந்தைகள் தினத்தை கொண்டாடுகிறோம். ஆனால் ஒவ்வொரு நாளும் குழந்தைகளை கொண்டாட வேண்டும். அதுபோலத்தான். எனவே நம்முடைய தாய்மொழியை நேசிப்போம், தாய்மொழியில் பேசுவோம். இப்படிப்பட்ட அருமையான ஒரு போட்டியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய குழுமத்தையும் நாம் இந்த தருணத்தில் பாராட்டுவோம். எல்லோரும் தாய்மொழியில் பேசுவோம், தாயை நேசிப்போம், தாய்மொழியில் பேசுவோம், தாய் நாட்டின் மீது பற்றுக்கொள்வோம். நன்றி, வணக்கம்.